வணக்கம் நண்பர்களே, மறைந்து கிடக்கும் வரலாற்று உண்மைகளை உங்களிடம் கொண்டு சேர்க்கும் மறைக்கப்பட்ட வரலாறு சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். தாய்லாந்தின் ரகசிய பிரமிட். பிரமிட் என்றாலே நம் நினைவில் எகிப்து தான் வரும். ஆனாலும் உலகம் முழுவதும் பல இடங்களில் பிரமிடுகள் உள்ளன. அவற்றில் சில உலகிற்கு தெரிந்தவை, சில இன்னும் மர்மமாக மறைந்து கிடக்கின்றன. இன்று நாம் காணப்போவது தாய்லாந்தின் காடுகளில் ரகசியமாக மறைந்திருக்கும் ஒரு பிரமிட். உள்ளூர் மக்கள் வேட்டை சென்றபொழுது அடர்ந்த பச்சை காடுகளில் மண் மூடிய விசித்திர கல் அமைப்பை கண்டனர். அருகே சென்றபொழுது அது சாதாரண கல் அல்ல, பிரமிடின் உச்சி பகுதி போல் தோன்றியது. இந்த சிறிய கண்டுபிடிப்பே மிகப்பெரிய மர்மத்தை உலகிற்கு வெளிப்படுத்தியது. ஆராய்ச்சியாளர்கள் வந்து பகுதியை தோண்டத் தொடங்கினர். மெல்ல மெல்ல ஒரு பிரமிட் முழுமையாக வெளிப்பட்டது. சுமார் 50 அடி உயரம், கூர்மையான முனை, கல் தகடுகள் ஒவ்வொன்றும் மிக துல்லியமாக பொருத்தப்பட்டிருந்தன. இன்றைய மாடர்ன் கருவிகள் இல்லாமல் 1000 ஆண்டுகளுக்கு முன்பே இதை எப்படி கட்டினர்? சுவர்களில் செதுக்கப்பட்டிருந்த சின்னங்கள், நாகம், அன்னம், சூரிய சின்னம். வரலாற்றாளர்கள் கருதுகிறார்கள், இது பழங்கால கெமர் பேரரசின் மறைமுக கோவிலாக இருக்கலாம். சில ஆய்வாளர்கள் சொல்லுகிறார்கள், இதை கட்டியவர்கள் தொலைந்து போன நாக நாகரீகத்தின் சந்ததியர்களாக இருக்கலாம். பாமரத்தின் உள்ளே இரண்டு சுரங்கங்கள், சில அறைகள் முழுவதும் மண்ணால் மூடப்பட்டிருந்தன. அவற்றில் பழமையான பாத்திரங்கள், புனித சிலைகள் மற்றும் சாம்பல் கூட கண்டுபிடிக்கப்பட்டன. விஞ்ஞானிகள் சோதித்த பொழுது இவை கிறிஸ்துக்கு பின் 800க்கும் உட்பட்டவை. அதாவது 1200 ஆண்டுகளுக்கும் மேல் பழமையான கட்டிடம் இது. ஆனால் கேள்வி இன்னும் பதிலின்றி உள்ளது. இந்த பிரமிட் எதற்காக கட்டப்பட்டது? சிலர் கருதுகிறார்கள் இது யாக கோயில், மற்றவர்கள் கருதுகிறார்கள் விண்ணிலிருந்து வந்த விருந்தினர்களை வணங்க கட்டப்பட்டது. அதற்கான சான்றாக பிரமிட் உச்சி வானில் நட்சத்திரங்களுடன் அலைன் செய்யப்பட்டிருக்கிறது. இன்றும் தாய்லாந்தின் காடுகளில் மத்தியில் அமைதியாக நிற்கிறது இந்த பிரமிட். அது வெறும் கல்லாலான கட்டிடம் அல்ல, அது ஒரு மறைந்த நாகரீகத்தின் குரல், ஒரு தீராத மர்மம், ஒரு ரகசியம், மனித வரலாற்றை மறுபடியும் எழுதக்கூடிய. தாய்லாந்தின் ரகசிய பாமரம் இன்னும் மர்மமே. மறைக்கப்பட்ட வரலாறு தொடருகிறது.